Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். எபிரேயர் நான்காம் அதிகாரம் பதினான்காவது வசனம். வானங்களின் வழியாய் பரலோகத்திற்கு போன தேவகுமாரனாகிய இயேசு என்னும் மகா பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறபடியினால் நாம் பண்ணின அறிக்கையை உறுதியாய் பற்றி கொண்டிருக்க கடவோம். பாருங்கள், எவ்வளவு அருமையான ஒரு வார்த்தை. நம்முடைய இயேசு நமக்கு ஒரு மகா பிரதான ஆசாரியராய் இருக்கிறார். அவர் எப்படி பரலோகத்திற்கு போனாராம்? அவர் வானங்களின் வழியாய் பரலோகத்திற்கு போன பிரதான ஆசாரியர். பாருங்க, எப்படி அவர் வானங்களின் வழியாய் பரலோகத்திற்கு போனாரோ அதே போல அவர் சீக்கிரத்தில் வரப்போகிறார். நாம் என்ன செய்யணும்? நாம் பண்ணின அறிக்கையில் உறுதியாக இருக்கணும். பாருங்க, சில பேர் பண்ணியிருப்பாங்க, அவங்க அறிக்கை செய்திருப்பார்கள். ரட்சிக்கப்பட்ட நாளில் அவங்க கர்த்தருக்காக நான் இப்படி வாழுவேன், நான் இதை செய்வேன், இறுதி வரைக்கும் நான் அப்படி வாழுவேன்னு அறிக்கை பண்ணியிருப்பாங்க. ஆனால் சோதனைகளும் பலவீனங்களும் சவால்களும் அவர்களுக்கு நேராய் வரும் பொழுது அந்த அறிக்கையெல்லாம் அவங்க அப்படியே மறந்து போய், அல்லது அந்த அறிக்கையெல்லாம் அப்படியே காற்றுல பறக்க விட்டுருவாங்க. அப்படி அல்ல, நாம் ரட்சிக்கப்பட்ட நாளில் செய்த அந்த அறிக்கையில் உறுதியாக இருக்க வேண்டும். வசனம் சொல்லுகிறது, அந்த அறிக்கையில் நீங்கள் உறுதியாக இருக்கணும். நீங்கள் என்ன அறிக்கை பண்ணீங்களோ அதில் கடைசி வரைக்கும் உறுதியாக இருக்கணும். ஏன்னா நாம் எதை அறிக்கை பண்ணினோமோ அதில் உறுதியாக இருக்கும் பொழுது நமக்கு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். பாருங்க, அந்த பிரதான ஆசாரியர் நம்மோடு கூட இருக்கிறார். பலவீனங்களில் உங்களுக்கு உதவி செய்ய போகிறார். சோதனை நேரத்தில் உங்களுக்கு பலன் தரப்போகிறார். வேதனை நேரத்தில் உங்களுக்கு ஆரோக்கியத்தையும் பலனையும் கொடுக்க உங்களோடு இரு இருக்கிற ஒரு பிரதான ஆசாரியர் தான் யார் தெரியுமா? இயேசு கிறிஸ்து. உங்களோடு அவர் இருக்கிறார், உங்களை நேசிக்கிறார், உங்களோடு கூட அவர் இருக்கிறார். இந்த பிரதான ஆசாரியர் நம்மோடு இருக்கிறதுனால நம்ம இன்னும் பலன் கொள்ளணும். அன்னைக்கு செய்த அந்த அறிக்கையில் இறுதி வரைக்கும் உறுதியாக இருக்கணும். அந்த அறிக்கையை ஒரு நாள் மறந்து போயிடக்கூடாது. நாம் பண்ணின அறிக்கையில் உறுதியாய் நாம் பற்றி கொண்டிருக்கும் பொழுது அவர் வரும் பொழுது உங்களுக்கு பலனை தருவார், உங்களை பலப்படுத்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் எதிர்பார்க்கிறதும் எதிர்பாராத பலன்களை உங்களுக்கு தந்து உங்களை நடத்துவார். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் அறிக்கையில் உறுதியாயிருக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.